Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். எதிர்க்கட்சி தலைவரான rahulgandhi அவர்களின் வீட்டின் முன்னால் பாஜகவும் ஆர்எஸ்எஸும் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டமானது நடத்த இருக்கிறதாக தகவல் வெளியாகி இருக்கு. மேலும் போலீசார் அதற்கான ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பாடாக பாதுகாப்பு வலுப்படுத்தியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. அதாவது ஜனநாயகத்தில் வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகிறாரு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வாய்ப்பு கொடுத்தது மக்கள் தான். ஸோ மக்கள் பிரச்சனை எது இருந்தாலும் கேள்வி கேட்கறதுக்கு அதுதான் உகந்த இடம். கேட்காம எந்த விஷயமும் நடக்காது. ஒரு நல்லது கெட்டது இருந்தாலும் கேட்குற ஒரு ஆள் இருந்தால் தான் அது வந்து கரெக்டாக நடக்கும். கேட்காத ஆள் இல்லைனாக்கா அது வந்து சபா இதே இல்லை, அதாவது இஷ்டத்துக்கு போயிடும், ஆட்சி போயிடும். இப்போது அவர் கேட்குறதுக்கு உரிமை இருக்குது, அதுக்காக தான் மக்கள் ஆதரவு கொடுத்துக்கிறாங்க. அவர் கேட்கும்போது அதுக்கு உண்டான பதில் சொல்லியே ஆகணும் இருக்கிற அரசாங்கம். அது மட்டும் இல்லாமல் பாதுகாப்புன்றது முக்கியமாக, அதாவது பிரதமருக்கு எவ்வளோ பாதுகாப்பு கொடுக்கணும் அந்த அளவுக்கு ஈக்குவலாக கொடுக்கணும் எதிர்கட்சி. ஆனால் அந்த அளவுக்கு, அதாவது பிரதமர் கேள்வி கேட்குற அளவுக்கு எதிர்கட்சிக்கு தான் உரிமை இருக்குது. மீதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கோ ம எல்லாத்துக்குமே இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து நேருக்கு நேராக கேட்குற அளவுக்கு உரிமை மக்களால் தரப்பட்ட விஷயம் அது. அதனால் அவருக்கு அச்சுறுத்தல் வந்தாக்கா ஜனாங்க மக்களை வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பாதுகாப்பு நூற்றுக்கு நூறு சதவீதம் கொடுத்தே ஆகணும். அவருக்கு ஏதாவது ஆச்சுனாக்கா அந்த மக்களுக்கு பதில் சொல்லணும்.
இல்லை, அப்படி தான் பேசணும். அவர் பேசுறது நல்லது தான், அப்படி தான் பேசணும். எதிர்கட்சினா அப்படி தான் இருக்கணும். rahulgandhi பேசுனதெல்லாம் கரெக்டு தான், அப்படி தான் இருக்கணும். அவரை நாங்கள் ஆதரிக்கிறோம். இது நல்லது தானே, பாதுகாப்பு கொடுங்க, நல்லது தானே. அது இல்லாமல் வந்துட்டு ஒரு இன்டெல் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்கன்னா அது ஃபர்தராக இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணி அதனுடைய சோர்ஸ் என்ன, இது உண்மைதானா இல்லையா, அது கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு அதை ஆக்ஷன் எடுக்கணும். அவங்க பாதுகாப்பு ரொம்ப அவசியம், தேவை தான் நம்ம தலைவர்கள் இல்லையா.
பாராளுமன்ற தேர்தலில் வந்துட்டு மக்கள் வந்து எதிர்கட்சி, அதாவது இந்தியா கூட்டணி வந்து வலுவுடைய எதிர்கட்சியாக தே தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த வலு இது கொடுத்துருக்காங்க, பலத்தை கொடுத்துருக்காங்க. எதிர்கட்சிக்கு வந்து பலத்தை கொடுத்துருக்காங்க இந்திய இந்திய மக்கள். rahulgandhi, ராஜீவ்காந்தியுடைய மகன் rahulgandhiக்கு வந்து அவருக்கு எந்த வித பாதிப்பும் ஏற்படாது. காரணம் வந்து சித்தர்கள், மகான்கள், ஞானிகள், அதாவது வள்ளலார் எல்லாம் சொல்லியிருக்காங்க, ஜாதி சாதியும் சமயமும் மதமும் பொய் நிற்காங்க. மதத்தை மத கட்சியை வச்சுக்கிட்டு இவங்க வந்து ரொம்ப நாளைக்கு நான் அதாவது மக்கள் ரொம்ப தெளிவாக தெளிவடைஞ்சிருக்காங்க. இந்த ஜாதி மத கட்சியெல்லாம் வந்து காலப்போக்கில் இருக்க அட்ரஸ் இல்லாமல் போயிடும். இதுதான் உண்மை. அதனால் வந்து இந்த கட்சி.
வரவேற்கிறோம். கண்டிப்பாக அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுத்து தான் ஆகணும் எதிர்கட்சின்ற முறையில். ரெண்டாவது வந்து இப்போ அவர் பிஜேபியுடைய உண்மையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. bjp என்ன தவறு செய்கிறாங்கன்றதெல்லாம் இப்போ பகிரங்கமாக துணிவோடவும் தைரியமாகவும் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் அவர் உயிருக்கு அச்சுறுத்தல் பிஜேபியிலையும் ஆர்எஸ்எஸ்ஆலையும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அதனால் அவருக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கறது வரவேற்க ஒரு இதுதான்.
அதாவது ஒலிக்கும் குரலை முளைக்கிறதுக்காக ஒரு சதி இது. பாராளுமன்றத்தில் ஒலிக்கிற குரலை முளைக்க வைக்க பயங்காட்டி வீட்டுக்குள்ளே முடக்கி வைக்கிறதுக்கான ஒரு செயல். அதனால ஒரு இவங்களே எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு அச்சுறுத்தல் வருது, ரா சொல்லிச்சு, உளவுத்துறை சொல்லிச்சு செஞ்சு உள்ளுக்குள்ளே பாதுகாப்பு தரணும், உள்ளுக்குள்ளே வைக்கிறதுக்கான ஒரு ஒரு மனோதத்துவத்திலான ஒரு பயங்காட்டுதல். ஏன்னா அந்த குடும்பத்துக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்குது, அவங்களாம் அல்பாயுசில் இறந்து போயிருக்காங்க. அதனால் அவங்கள ஒரு பயங்காட்டி வைக்கலான்னு ஒரு இது.
அது அரசியலில் வந்து அவங்கவுங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது அவங்களுக்கு ஜன ஜனநாயக உரிமை, அது அவங்க பண்ணலாம். அதுவும் வந்து சட்டத்துக்கு உட்பட்டு அது அவங்க வந்துட்டு அதுக்கு அட்மிஷன் அது பர்மிஷன் வாங்கிட்டு பண்ணுவாங்க. அதுதான்.
அவர் வந்து அவருடைய கருத்தை பேசியிருப்பார். அதனால் வந்து அவங்க அவங்க செய்கிறது தான் சொல்லியிருப்பார். இவங்க போராட்டம் பண்ணுறது இதுதான் ஒரு அரசியல் நடத்துகிறாங்க, அவ்வளோதான்.
அதுக்கு தான் நீ ஆளுங்கட்சியாக இருக்கிற, அதுதான் உங்ககிட்ட எல்லாமே இராணுவம் இருக்குது, போலீஸ் அதிகாரம் இருக்குது, எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குது. அப்போ நீங்கள் அது கொடுக்கலனாப்போ ஜனநாயகம்ன்றது இல்லாமல் போயிடுமில்ல, பேச்சு உரிமை இல்லாமல் போயிடும் இல்லையா? எதுக்கு எதிர்கட்சி தலைவருக்கு மக்களை தேர்ந்தெடுத்தாங்க? ஒரு விஷயம் பேசுறதுக்காக தான். பேச்சுனா தான் அதுக்கு வந்து நல்லது கெட்டதுன்னு தெரிஞ்சிடும், அதுக்கு உண்டான பலன் கிடைக்கும், அமல் நடத்துவாங்க, அது நடைமுறைக்கு வரும். இந்த போராட்டம் பண்ணுறது எதிர்க்க முடிய ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஆனாலும் அவங்களோட பார்வையில் என்ன குறை இருக்கோ அவங்க போராட்டம் பண்ணலாம். ஆனால் பாதுகாப்பு அச்சுறுத்தலன்றது மட்டும் ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு உண்டான எம்பட்டும் பாதுகாப்பு ஆளுங்கட்சி கண்டிப்பாக உள்துறை அமைச்சர் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இது மக்கள் இந்தியா நூற்றி நாற்பது கோடி மக்கள் பார்த்து நிற்கிறாங்க, எல்லாமே கே கேள்வி கேட்பாங்க.
அவங்க வந்து சனாதனம் ஓங்கி நிற்கணும் இந்தியாவில்ன்றது ஆர்எஸ்எஸ் கொள்கையை தான் bjp எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கு. அதாவது சனாதனன்றது என்னமோ modi amitshah மட்டும்தான் இந்துக்களுக்கு சொந்தன்ற மாதிரி தான் அவர் நினச்சிட்டு இருக்காரு. அவங்க bjp ஆர்எஸ்எஸ்னுடைய குரூப்பு வந்து அவங்க மட்டும்தான் இந்துக்கள்ன்ற மாதிரி தான் அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள பற்றி யாரும் எதுவும் பேசக்கூடாது. பேசுனா அவங்க எது வேணாலும் எந்த இடத்துக்கு வேணாலும் போவாங்க.
ஆர்எஸ்எஸும் பாஜகவும் டெல்லியில் தலைவிரிச்சு ஆடுற ஒரு ஒரு அமைப்புகள். ஏன்னா கேஜ்ரிவாலே கைசி உள்ள வச்சு அவங்களே தூக்கி போட்டு அடித்தாங்க அந்த கட்சியை. ஏன்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் அவங்க. அவங்க அங்கே நடத்தலாம். ஏன்னா amitshah அங்கே இருக்கார்.
இந்தியா ஒரு ஜனநாயக நாடுன்னு நல்லா தெரியும் எல்லாருக்குமே. அரசியலில் கருத்து வேறுபாடுகள் எல்லாமே இருக்கும்.
ஆமாம், எதிர் எதிர்கட்சிக்கு தலைவர் வந்து ஒரு இவர் தாங்க இந்திய இந்தியா கூட்டணிக்கு வந்து இப்போது பாராளுமன்றத்தில் இவர் தான் மெயின் எதிர்கட்சி தலைவர். இப்போ அதை வந்து மக்கள் வந்து வலுவான எதிர்கட்சியை தேர்ந்தெடுத்திருக்காங்க, எதிர்கட்சி தலைவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதனால் வந்து இவருக்கு பாதுகாப்பு கொடுத்து தான் ஆகணும்.
போராட்டம் அவங்க பண்ணுவாங்க. ஏதாவது உண்மையெல்லாம் பேசும்போது அவங்களும் வந்து போராட்டம் பண்ணி கொஞ்சம் அவங்களுடைய இதை ப வெறுப்புணர்வு காட்டுவாங்க, அவ்வளோதான். அதனால் அதனால் ஒன்றும் rahulgandhiக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மக்கள் எல்லாரும் இன்றைக்கி அவர் முழு மனதோட வரவேற்கிறாங்க. அவர் சட்டசபை பாராளுமன்றத்தில் பேசுகிற பேச்சுக்கள் எல்லாமும் எல்லாரும் கேட்க வேண்டிய கேள்வி தான் அவர் கேட்கிறார். நியாயமான கேள்வி தான் அவர் கேட்ட கேள்வி அனைத்துமே நியாயமான கேள்வி தான். ஒரு சபாநாயகர்ன்றவரே வந்து நடுநயமாக நடந்துக்கணும். சபாநாயகர்ன்றது பொதுவாக ஒரு சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் ஒரு நடுநயமாக இருக்கக்கூடியவர் தான் சபாநாயகர். அவருமே பாரபட்சமாக ஒரு வணக்கம் சொல்கிறதுல கூட ஒரு பாரபட்சமான ஒரு வணக்கம். ஒரு எதிர்கட்சி தலைவருக்கு நின்று கைவிட அசால்ட்டாக மூஞ்சி திருப்பின்னு கை கொடுக்குறாரு. அதே மோடிஜி வந்தால் குனிஞ்சி கீழே குனிஞ்சி வணக்கம் சொல்கிறார். அது மாதிரி இது வரைக்கும் நம்ம எங்கே சட்டசபையில் நடந்துருக்கு பார்த்துருக்கோம், பாராளுமன்றத்தில் நடந்து பார்த்துருக்கோம். இது புதுசாக தான் இருக்குது. அந்த மாதிரி அதெல்லாம் வந்து இவர் வெளிப்படையாக பேசுறதுனால அவங்களுக்கு இன்னும் ரொம்ப எரிச்சலை ஊட்டுது. மோடியும் அதானி அம்பானி பற்றி பேசினாலே மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் அவ்வளோ ஆக்ரோஷமான கோபங்கள் வருது. அப்போ அவங்க தவறு செய்யாதவங்களா இருந்தால் ஏன் அவங்களுக்கு கோபம் வர வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவர் கேட்குற கேள்வி நியாயமான கேள்வி தானே. விவசாயிகள் இவ்வளோ போராட்டம் பண்ணுறாங்க, இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்களுக்கு விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுறதுக்கு மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் மனசு இல்லை. அதானி அம்பானிக்கு வந்து பல ஆயிரம் கோடியை வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அவங்க ஏதோ லாச நஷ்ட கணக்கில் பண்ணுறாங்க, மக்களுக்காக அவங்க பெருசாக ஏதோ செஞ்சுட்டாங்கன்ற மாதிரி பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு எல்லா மக்களும் கேட்க வேண்டிய கேள்வி தானே. ஒரு மக்கள் சார்பாக கேள்வி கேட்டால் தப்பு கிடையாது.
செயல்படுகிற வந்து அவர் தான் சொல்கிறார் இல்லையா, அதாவது இது உண்மை, அதுக்கு உண்டான ப்ரூஃப் காமிக்கிறாரு. சும்மா கற்பனையில் சொல்ல, இல்லைனாக்கா இது நான் பேசணும்னு பேசல அவர். இது சில இடத்துக்கு போகல, இது இது போய்கிற, இது இது செஞ்சுக்கிற அப்படின்னு அவர் ஒரு ப்ரூஃபோடு தான் காமிக்கிறார். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும் இல்லையா? அதுதானே அவர் இருக்கிறாரு. அவர் சொல்கிறார் இல்லையா, இந்தியன் கூட்டணி சார்பில் நான் எது இருந்தாலும் நான் கேள்வி கேட்பேன், அதுக்கு தான் எனக்கு மக்கள் ஆதரவு கொடுத்துக்கிறாங்க, ஒரு இது தகுதி கொடுத்துக்கிறாங்க. அந்த தகுதி இருக்கிற ஆள் கேட்கும்போது நீ பதில் சொல்லணும் தானே ஆகணும். அதுக்கான வன்முறையில் போகக்கூடாது, பாதுகாப்பு இல்லாமல் வேறு அச்சுறுத்தல் பண்ணுறது திணிக்கக்கூடாது. அப்போ ஜனநாயகமே இல்லையே. பேசாமல் நேராக ஹிட்லரு இல்லைன்னா வேறு ஏதோ சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அங்கே வெளிநாட்டில் அவன் ஆட்சி, இராணுவ ஆட்சி, மக்களுக்கே சம்மந்தமே இல்லை, எல்லாம் அவன் சொல்கிறதா சட்டம் எல்லாமே. அப்போ என்னத்துக்கு ஜனநாயகம் எதுக்கு, ஒரு கான்ஸ்டியூஷன் எதுக்கு? நூற்றி நாற்பது நாற்பது கோடி மக்கள் ஓட்டு இந்த அமை ஒரு நல்ல பேர் வாங்கியாச்சு. இந்த வாட்டி அமைதியாக நடந்திருக்கு எல்லாமே. ஒரு ஜனநாயகம்ன்றது நம்ம நாடு பார்த்து தான் மற்ற ம நாடுகள்லாம் பார்க்குறாங்க. ஏன்னா நூற்றி நாற்பது கோடி ஜனங்களை வந்து ஓட்டு போடுறாங்கனாக்கா, தேர்ந்தெடுத்துக்கிறாங்கனாக்கா அது எவ்வளோ பெரிய சிரமம், எவ்வளோ பெரிய எத்தனை கட்டமாக நடந்திருக்கு, எவ்வளோ அமைதியாக நடந்தது. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. இது இதுதான் உண்மையாக அமெரிக்காவோட நம்ம நாடு இந்தியா நாடு வந்து பெரிய நாடாக, பெரிய ஜனநாயக நாடாக, ஒரு நல்ல அருமையான ஒரு சட்டத்தை நடக்கிற நாடாக நமக்கு நல்ல பேர் கிடச்சிருக்கு.
rahulgandhiயுடைய குரல் நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்கக்கூடாது. ஜாலரா அடித்தா கம்முன்னு இருந்திருப்பானுங்க. மொதல் ஒரு நாற்பது பேர் முப்பது பேர் இருந்தாங்க, அப்போ பேசினாப்புல. இப்போ இரநூத்தி நாற்பது பேர் இருக்காங்க.
அப்போ அந்த குரல் வந்து ஓங்கி ஒதுக்கி தான் செய்யும். அதை முடக்குவதற்கான ஒரு சதி திட்டம் தான் இது. ஆமாம், அரசுடைய சங்க அரசு சங்க பரிவார அரசுடைய பரிமாண வளர்ச்சி தானே bjp.
rahulgandhi கேட்ட கேள்வி அனைத்துமே அவர் கேட்ட பாராளுமன்றத்தில் பேசுகிற கேள்வி எல்லா மக்களும் வரவேற்கக்கூடிய கேள்வி தான் அவர் கேட்குறது. பாராஜ பாஜகன்றது வந்து அவங்க வந்து ஒரு தனி ஆட்சி, தனி சட்டம். அவங்களுக்கு அவங்க ஏற்ற சட்டத்தை எல்லாரும் மதிக்கணும். அவங்க என்ன சொல்கிறாங்களோ எல்லா ம மக்களும் கேட்கணும், எல்லாரும் கேட்கணுன்றது தான் அவங்களுடைய சித்தாந்தம். ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை எல்லாருமே மாறணும், எல்லாரும் கேட்கணும், ஒரே சித்தாந்தமாக இருக்கணுன்றது தான் அவங்களுடைய கொள்கை. அந்த கொள்கைக்கு அடங்காதவங்களாம் அவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க, எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க. அதுதான் ஆர்எஸ்எஸோடைய சித்தாந்தத்தை bjp கடைப்பிடிக்கிறாங்க. இது வந்து இப்போ rahulgandhi பேசுறது ம நாட்டு மக்கள் அனைவரும் வரவேற்பாங்க. அவர் பேசுறது நியாயமான கேள்வி தான். அவர் பேசுகிற கேள்வியெல்லாம் இப்போ அவங்களுக்கு எரிச்சல் விடுற மாதிரி இருக்குது.